தப்பு செஞ்ச காவல்துறையினரை அப்புறம் இந்த குற்ற பின்னணிக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர்களை அரசு காப்பாற்ற முயற்சி செய்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. நாம் இந்த காவல்துறையில் நடக்கக்கூடிய விவகாரங்களுக்கு மட்டும்தான் அரசு இந்த மாதிரி ஒருதலை பட்சமாக செயல்படுது, குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி பண்ணுது அப்படின்னு நினைக்கிறோம். அரசில் இருக்கக்கூடிய எல்லா துறைகள்லையுமே இருக்கக்கூடிய நபர்கள் தவறு செய்யும் போது அவர்களை காப்பாற்றுவதற்கு அந்த ஒட்டுமொத்த துறையும் உள்ளே இறங்கி வேலை செய்யும். இது அரசு துறைக்கிட்ட ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருக்கவங்களும் அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இன்னைக்கு காவல்துறை அப்படிங்கிறது மற்ற துறைகளை காட்டிலும் ஒரு தனித்துவமாக பார்க்கப்படுகிறது. அதனால காவல்துறையில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது ரொம்ப பெருசாக பேசப்படுது. நெடுஞ்சாலைத்துறையில் சாலை சரியா இல்லாத காரணத்தில் பலியாகக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம யாரும் அந்த கோட்ட பொறியாளரை கை நீட்டி இந்த மாதிரி நீங்கள் உங்களோட கடமையை ஒழுங்காக பார்க்கல, அதனால தான் விபத்துகளில் மக்கள் சாராங்கன்னு கேட்கறது இல்லை. பொதுப்பணித்துறையிலையும் அந்த மாதிரி நெக்லிஜென்ஸ் நிறையா இருக்குது. மருத்துவத்துறையிலாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம கேட்கவே முடியாது. அந்த மெடிக்கல் ஆக்ட் அந்த மாதிரி இருக்குது. நம்ம அவங்கள கேள்வியே கேட்க முடியாத ஒரு சூழலாம் நம்ம நிற்கிறோம். உயர்கல்வித்துறையிலாம் நிறைய நடக்குது. அடிக்கடி தற்கொலைகள், ஹராஸ்மெண்ட்ஸு இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதையும் நம்ம பெருசாக பேசுறது கிடையாது. காவல்துறை மக்களுக்கு எப்போவுமே அந்த பவரான ஆட்களை வந்து ஏற்று நிற்கணும் அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலை காவல்துறையினர் தவறு செய்யும் போது போட்டு பார்த்தலாங்கிற ஒரு மனநிலை ரொம்ப விகரசாக நிற்கிறோம். நம்மளுமே அப்போ எல்லா அரசு துறைகளையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கறது இல்லை, அதில் பார்ஷியாலிட்டி பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் போட்டு விளாசி எடுக்கிறாங்க காவல்துறையை. அவங்களுக்கு மத்திய காவல்துறையோட பாதுகாப்பு இருக்குது, காவல்படையோட பாதுகாப்பு இருக்குது. கீழமை நீதிமன்றங்களுக்கெல்லாம் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே நிறைய குற்ற சம்பவங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழல், தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல நீதிபதிகள் இருக்கிறாங்க. அந்த நீதிபதிகளுக்கு நாளை ஏதாவது த்ரெட் இருக்குது, சிக்கல் இருக்குன்னா பாதுகாக்க வேண்டிய இடத்துல அந்த காவல்துறையினர் தான் இருப்பாங்க. அதனால் அங்கே சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். காவல்துறையினரை பகைத்து காவல்துறையினருக்கு எதிரான ரொம்ப தீவிரமான விஷயங்கள்லாம் நீதிமன்றத்தில் வந்து கீழமை நீதிமன்றங்கள்லாம் பிறப்பிக்கவே மாட்டாங்க. தனிப்பட்ட அனுபவமே எனக்கு அதெல்லாம் நிறையவே இருக்குது. கொஞ்சம் பாலிஷாக தான் கொண்டு போவாங்க. போலீஸ் வந்து 2 வீலரு 4 வீலர்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் சில ஆவணங்கள் இல்லை, இல்லைனா சில விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழலில் சாதாரண மக்களை அந்த காவல்துறை ட்ரீட் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு கொஞ்சம் சலுகைகள் கொடுப்பாங்க. இது வந்து இயல்பாகவே ஒரு இங்கே காவல்துறை மட்டும் இல்லை, நீதிமன்றங்கள்லையுமே பல விவகாரங்களில் வழக்குகளில் அரசு ஊழியர்கள் மீது சில கரிசனங்களை நீதிமன்றமே முன்வைக்கும். ஏன்னா ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அரசு ஊழியர் சரி அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு இருக்கும். நிறைய உயர்நீதிமன்ற வழக்குகளில் நிறைய அந்த கரிசனம் வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ இது ஒரு இயல்பாகவே இந்த அரசு துறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உளவியல். நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, உணவுத்துறை, மருத்துவத்துறைன்னு எல்லா துறைகளுமே இப்படி ஒரு கரிசனம் இருக்கும். அந்தந்த துறைகளுக்குள்ளேயும் துறைகளில் உள்ளவங்க ஏதாவது ஒரு தவறு செய்தால் அவர்களை காப்பாற்றுவதற்கு அதில் உள்ள ஒட்டுமொத்த மெக்கானிசமும் தயாராக தான் நிற்கும். ஒரு உதவி பொறியாளர் தவறு செய்யும் போது கோட்ட பொறியாளரோ உதவி கோட்ட பொறியாளரோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கண்காணிப்பு பொறியாளர் இந்த மாதிரி எல்லாருமே வந்து அவரை காப்பாற்றுவதற்கு மேக்சிமம் என்ன முயற்சி பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க. இது எல்லா துறைகளுக்குமே உள்ளது. பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியர் தப்பு பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிறாரு, ஒரு ஊழலில் சிக்கிறாரு, விதிமீறலில் சிக்கிறாரு அப்படின்னா அவரை காப்பாற்றுவதற்கு அந்த ஒட்டுமொத்த மெக்கானிசமும் ரெஜிஸ்ட்ராரில் ஆரம்பித்து வைஸ் சான்சலர் ஆரம்பித்து எல்லாருமே காப்பாற்றுவதற்கான முயற்சிகள்லாம் இறங்குவாங்க. இது எல்லா துறைகளிலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த விஷயம் தான் இந்த காவல்துறை விஷயத்துலையும் நடக்குது.
இதை தாண்டி இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்ட மேலதிகாரிகளின் உத்தரவை ஏற்று செயல்பட்டு ஒரு அந்த படு பாதக கொலை செய்த நபர்கள் மீது, ஒரு 5 நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. இனி அந்த வழக்கை பாதிக்கப்பட்ட நபரின் குடும்பத்தினர் எந்த அளவுக்கு இழுத்து கொண்டு வர்றாங்க, ஸ்டஃபாக ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வழக்கின் போக்கு இருக்கும். இது ஒரு பக்கம். நிறைய குற்றச்சாட்டுகள் இப்போ அந்த தேர்தல் அடுத்த வருஷம் வர்றதை ஒட்டி நிறைய குற்றச்சாட்டுகள் திமுக அரசாங்கத்தின் மீது வைக்கப்படுகிறது. குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்ட அரசாங்கமாக திமுக இல்லை. ஆனால் அதிமுகவுடன் கம்பேர் பண்ணும்போது அதிமுக ரொம்ப நல்லா பண்ணுச்சு, திமுக சரியா பண்ணல அப்படின்னு வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் மக்களை மனமாற்றம் வருது. அதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவமானாலும் சரி, ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் நடந்த அந்த ஆட்டோ எரிக்கிறது வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ இருந்த காவல்துறை பண்ணதும் சரி, முழுக்க முழுக்க இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். அந்த நேரங்களில் எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்தபோது கையை கட்டி அவரால் எதுவுமே பண்ண முடியாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். முழுக்க முழுக்க அந்த பவர் பாலிடிக்ஸ், அவரே ஆட்டுவித்த அந்த பவர் பாலிடிக்ஸ் தான் இது எல்லாத்தையுமே உள்ள பண்ண சொல்லிச்சு. இன்னும் சொல்லப்போனால் முதலாளித்துவம் வந்து ரொம்ப தீவிரமாக தமிழ்நாட்டில் தலைவிரித்தாடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த அதிமுக காலகட்டம் தான். எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் தான் தலைவிரித்தாடிச்சு. அதனால் நம்ம இந்த விவகாரங்களை வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்திலலாம் பார்க்கவே முடியாது. இது ஒரு நீண்ட நெடிய விஷயமாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அரசு துறைகளில் இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள், சிவிலியனுக்கும் பப்ளிக் சர்வெண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய பாரபட்சம் சட்டத்தில் all are equal before law அப்படின்னு சொல்லி சட்டத்தில் தான் இருக்கே தவிர நடைமுறைகளில் அது இல்லை. பாமர மக்களுக்கு ஒரு நீதியும், அரசு ஊழியர்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு ஒரு நீதியும், ஊழியர்களை விட அதிகாரிகளுக்கு ரொம்ப பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ இந்த விவகாரத்தில், அஜித்குமார் விவகாரத்தில் கடைசியாக வந்து நிற்கக்கூடிய இடம் அந்த டெட் பாயிண்ட்டுங்கிறது இப்போ nikithaங்கிற ஒரு பெண்மணிகிட்ட வந்து நிற்குது. அந்த nikithaங்கிற பெண்மணியை தொடும்போது பின்னால் நிறைய குற்ற சம்பவங்கள், 10 ஆண்டுகளாகவே 15 ஆண்டுகளாகவே அந்த பெண்மணி மீது பல குற்றச்சாட்டுகள், திருமாறன் என்ற ஒரு நபர் வந்து பேட்டி வேற கொடுக்குறாரு, திருமணம் செய்து என்னெல்லாம் ஏமாத்தினாங்க அப்படின்னு நிறைய விவகாரங்கள் இது தொடர்பில் பேசப்படுது. இந்த விவகாரங்கள் பின்னாலையும் என்ன இருக்குது, அவங்களோட தொடர்புகள் என்னென்ன இருக்குது, யார் யாரெல்லாம் அவங்க கூட கான்டாக்டில் இருந்தாங்க, என்னென்ன மாதிரிலாம் அவங்க மோசடிகள் பண்ணாங்க, என்னென்ன நபர்கள்லாம் அவர்களுக்கு உதவி பண்ணாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் தான். அதையும் எடுத்தவங்க கௌத்தம்னா நம்ம பேசி முடிச்சு ஒரு கன்க்ளூஷன்லாம் வர முடியாது. இதை வந்து வெறும் அரசியலாக மட்டும் பேசுவது அப்படிங்கிறது கேவலமான ஒரு விஷயம். எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து பேசப்பட்ட விஷயம் அந்த கஸ்டோடியல் அபியூஸ் மட்டும் கிடையாது. அந்த ஒரு கொலை நடந்தது. இந்த கொலை நடந்த உடனே அவர் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து ஒரு சரியான முன்னகர்வை எடுத்திருந்தால் அது பிரச்சனையாக இருந்திருக்காது. அவர் இந்த சாத்தான்குளம் கொலை சம்பந்தமாக அந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அவர் அளித்த பேட்டிலாம் வந்து ரொம்ப கடுப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடிய பதிலாகவே, ஒரு அக்கௌண்டபிளான பதிலாகவே அந்த பதில் இருக்காது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம்லாம் நான் டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அது குறைந்தபட்சம் ஒரு வருத்தம் தெரிவித்து அந்த சம்பவத்துக்கு ஒரு பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்கறது கூட ஒரு ஆறுதலான விஷயமா இருக்கும். அவங்க வயலன்ஸ் பண்ணாங்க, அவங்க தாக்குதலுக்கு உட்பட்டாங்க, அதனால போலீஸ் தற்காப்புக்காக பண்ணாங்க அப்படின்லாம் வெளிப்படையாகவே எடப்பாடி அவர்கள் பேசியிருந்தார்.
ஜல்லிக்கட்டு விவகாரத்துலலாம் முழுக்க முழுக்க ஆட்டோக்களை தீ வச்சு எரிக்கிற வேலையெல்லாம் காவல்துறையினரே பார்த்து அந்த பழியை ஃபுல்லாக போராட்டக்காரர்கள் மேலே போட்டாங்க. இது எல்லாமே விசிபிளாகவே தெரிஞ்ச ஒரு விஷயம். கைகள் முழுவதுமாக கட்டப்பட்ட நிலையில யாரோ ஒருத்தர் சொல்றதை அப்படியே சொல்லக்கூடிய நிலையில தான் அன்னைக்கு அந்த அரசாங்கம் இருந்தது. மீண்டும் இந்த என்ன நடந்தாலும் இந்த 2026 தேர்தல் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கத்துக்கு சாதகமாக தான் இருக்குது.